அதிகமானவர்கள் ஆகாரத்தை மறந்து விட்டார்கள் மௌத்தை மறந்து விட்டார்கள் சக்கரத்தை மறந்து விட்டார்கள் அல்லாஹுவை கபரை நலத்தை தண்டனைகளை நன்மைகளை மறந்து உலகத்துக்காகவே செயல்படுகிறார்கள் துணியாதாரிகளாக மாறிவிட்டார்கள் வியாபாரம்தான் என்னுடைய நோக்கம் உலகத்தை அடைவதுதான் என்னுடைய நோக்கம் உலகத்தில் பேரையும் புகழையும் அடைவெல்லாம் என்னுடைய நோக்கம் என்று சிலர்கள் உலகத்துக்காகவே ஆகிவிட்டார்கள் அல்ல அந்த வாழ்க்கையூட்டை எங்களை பாதுகாக்கும் நபி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் ஆயிஷா அலி அல்லாஹு அன்ஹா அவங்களோட மடியில் ஒரு நாள் படுத்துக் கொண்டிருக்கிறார் ஆயிஷா அலி அல்லாஹு அன்ஹா மடியில தலைய வச்சு படுத்துக் கொண்டிருக்கிற நபி சொல்லாஹு அலஹி வசல்லாம் அவர்களுடைய தாடி முடிகளை பார்க்கிறார்கள் சில முடிகள் நரைச்சிட்டு பழுத்துட்டு இது கண்ட ஆயிஷா அலி அல்ல அவங்களுக்கு ஒரு கவலை வந்துருச்சு ஆஹா சொல்லுல்லா அலே சொல்லம் அவர்களுக்கு வயசு விட்டது முடிகளும் நிறைத்து விட்டது அவசரமாக சீக்கிரமாக எங்களை விட்டு வந்து தன்னை அறியாமல் அழுது கொண்டிருக்கிறார் கண்ணீர் ஒடியு இந்த கண்ணீர் மடியிலேயே படுத்து கிடந்த நன்றாக தூக்கத்தில் ஆழ்ந்திருந்த நபி சொல்லா அலிஸ்லாமோட முகத்துல உழுந்துச்சு முடிச்சுட்டா ஏன் ஆயிஷா அழுகிறீங்க இல்ல யார சூழல்லா உங்களை தாடி முடிகளை பார்த்தேன் தலை மொடிகளை பார்த்தேன் பழுத்திருக்குது நரைச்சிருக்குது நீங்க விட்டு போயிருவீங்கிற கவலையில நான் அழுது கொண்டிருக்கிறேன் யார சூழல்ல என்று ஆயிஷா ரவி அல்லா அவர்கள் சொன்னார் நபி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் ஆயிஷாவே ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரிஞ்சுட்டா ஆகிட்டா அவனுக்கு அந்த மையத்துக்கு மிச்சமும் கஷ்டமான கவலையான நேரம் எது என்று கேட்டார் ஒரு கேள்வியை கேட்டாங்க மனைவி

இந்த நேரம் தான் மையத்துக்கு அவலப்பட போகுது என்று சொன்னதற்கு நபி சொல்லாஹு வலைய அவர்கள் சொன்னார்கள் இல்லை ஆயிஷா இல்லை ஆயிஷா வந்து எல்லாம் யார சொல்லலா எனக்குண்டா தெரியா நீங்களே சொல்லி தாங்கும் நபி சொல்லாஹு வலைகி வசல்ல அவர்கள் சொன்னார்கள் ஆயிஷா ஒரு மனிதன் மவுத்தாகி விட்டால் மரணித்து விட்டால் அந்த மனிதனுடைய உடம்பிலிருந்து அவனுடைய உயிர்கள் படைத்தெடுக்கப்படுகிறது அந்த உயிர்கள் உடம்பிலிருந்தும் இருந்தும் நரம்பிலிருந்தும் எலும்புகளில் இருந்தும் எடுக்கப்படும் அந்த அந்த உடம்பு தாங்க மாட்டார்கள் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் உடனே என்ன செய்கிறார்கள் வீட்டில் உள்ளவர்கள் வருகிறார்கள் அடி கழுவ வேண்டும் குளிப்பாட்ட வேண்டும் என்கிறதுக்காக வருகிறார்கள் அந்த மையத்தை உடுத்திருந்த சட்டையை சாரத்தை உடுப்புகளை கலட்டுகிறார்கள் கலட்டத் தொடங்கும் பொழுது மையத்தில் ஒரு சத்தம் ராசில் என்னை குளிப்பாட்டு வந்திருப்பவனே இப்பொழுதுதான் என்னுடைய உடம்பிலே உயிர் கலட்டப்பட்டு உடம்புகள் புண்ணா போயிருக்கிறது என்னுடைய இருந்து சட்டைகளை கலட்டும் நீ என்னை மெதுவாக நடந்து கொள் தாறுமாறாக மாறாக கலட்டிவிடாதே என்னை அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டு இந்த புண்ணுடன் எந்த நேரத்தில் அதிகமாக அந்த மையத்து கவலைப்படுகிறது என்று நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார் ஒவ்வொருத்தரும் அனுபவிக்க இருக்கிறோம் ஒவ்வொருத்தரும் மௌத்தாக இருக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சக்கராத்த வர இருக்கிறது ஒவ்வொருத்தரையும் குளிப்பாற்றலுக்காக குடும்பத்தார்கள் வருவார்கள் நம்முடைய சட்டைகளையும் கலட்டுவார்கள் அந்த நேரத்தில் தான் அதை உணர முடியவே தவிர எவ்வளவு சொன்னாலும் புரிய வைக்க முடியாது அல்லாவுடைய நிலடியார்களே மையத்தின் நேரத்தில் படக்கூடிய கவலை இந்த வேலை அது போடக்கூடிய சத்தம் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறது சத்தம் போட்டு கேட்கிறது தாழ்மையா

இப்பொழுது இன்னொரு தடவு சத்தத்தை அந்த யாரையும் யோசிக்க கூடாது நம்ம என்ன யோசிக்கும் நான் இப்படி இப்படி ஒரு நிலையிலுவேன் என்று நினைச்சா இன்னும் லேசாக இருக்கும் அல்லாஹு அந்த மையத்தை இரண்டாவது கத்துகிறது குளிப்பாட்டுவோனே நீ தண்ணீரை கொண்டு வந்து வைத்திருக்கிறாய் என்னுடைய உடம்பு புண்ணுடன் நீ கொண்டு வந்து வைத்திருக்கும் இந்த தண்ணீர் என்னுடைய உடம்பு தாங்காது அந்த தண்ணீர் சுடுகிறது கொஞ்சம் ஆற்றிக்கொள் ஐஸ் தண்ணியை போட்டு ஊத்திடாது என் உடம்பு தாங்காது நல்ல சுடு தண்ணியும் போட்டு என்ன குளிப்பாட்டாது என் உடம்பு தாங்காது சூடும் இல்லாமல் கடும் குளிரும் இல்லாமல் நடுப்பட்ட சாதாரண தண்ணீரை என்னுடைய உடம்பிலே மெதுவாக ஊத்து என்னுடைய உடம்பை இறுக்கமாக தேய்த்து விடாதே உயிரோடு இருக்கும் பொழுது என் உடம்பை தேய்க்கிற மாதிரி நான் மௌத்தாகித்தேன் என்ன அப்படி தேக்காது என்று கத்துகிறது அந்த சத்தம் ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் தவிர எல்லா படைப்பினங்களுக்கும் கேட்கிறது நம்மட வீட்டுல ஒரு அந்த பூனைக்கும் கேட்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எல்லா மிருகங்களும் கேட்கிறது எல்லா உயிரினங்களும் கேட்கிறது பிறகு இந்த மனிதனை குளிப்பாட்டி விட்டு கஃபனிட தொடங்கும் பொழுது இந்த மய்யத்து சொல்லுகிறது கஃபனிடுவதற்காக என்னை கொஞ்சம் தூக்குவீர்கள் கவனமாக என்னை தூக்குங்கள் என்னை கண்டவாறு என்னை புலங்காதீர்கள் கண்டவாறு என்னை புரட்டாதீர்கள் ஏற்கனவே வருத்தத்துல நொண்டு போயிருக்கிறேன் என்னை கவனமாக மிருகமாக கண்ணியமாக நடத்துங்கள் என்று கெஞ்சு கேட்டுக்கொள்கிறார் அதனாலதான் குளிப்பாற்ற நேரமும் குடும்பத்தில் உள்ளவங்க அந்த இடத்துல குடும்பத்தில் உள்ளவங்க வேலைகளை செய்யணும் ரொம்ப கண்ணியமாக நடந்து கொள்வாங்க புறத்தி மனுஷனுக்கு இதெல்லாம் விளங்காது அவருடைய வேலையை முடிக்க அவர் அவசரமா செயல்படுவார் அது மையத்துக்கு வருத்தமாகவும் அமையலாம் அல்லாஹுடைய நல்லதார்களே கஃனிடும் பொழுது அந்த கஃனை செய்து முடிக்கும் பொழுது சொல்லுகிறேன் என்னுடைய கவலை மூடும் பொழுது முதலாவது முகத்து பக்கத்தை முதலாவது என்னுடைய கால்களை மூடிவிடுங்கள் இடுப்பை மூடுங்கள் கடைசியா மூடுங்க கடைசியா முகத்தை மூடுங்க பார்க்கணும் இதுக்கு பிறகு உங்களை பார்க்க முடியாது இனிமேல் நான் முகங்களை பார்க்க உலகத்துக்கு மீண்டு வர மாட்டேன் கடைசியாக என்னுடைய வீட்டில் நான் அல்லாஹுவை சந்திப்பதற்காக செல்லுகிறேன் கபருக்கு செல்லுகிறேன் என்ற முகத்தை கடைசியா மூடுங்க கொஞ்சம் என்ற பிள்ளைகளை பார்க்கணும் வந்திருக்கிற சொந்தக்காரர்களை பார்க்கணும் என்று அந்த மையத்து ரொம்ப பணிவாக சத்தமிட்டு அங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுக் கொள்வதாக நபி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த உலகம் சிரிசி இதுல இந்த இன்பங்கள் சிரிசி இதை கண்டு நாங்க ஏமாந்து தீக்கிறோம் ஒரு பெரிய வாழ்க்கை எங்களுக்கு பின்னாலே மௌத்துக்கு பின்னால் ஒரு நீண்ட ஹதீஸ் ஒரு சில விஷயங்களை ஞாபகத்தில் வைக்க ஆகவே அல்லாஹுடைய நல்லதார்களே இரவில் தூங்குகிறோம் அன்புள்ள மனைவி பக்கத்திலே தூங்குகிறார் காலையில் இவளை சந்திக்கலாம் என்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் என்ற பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார் நான் இல்லாம ஏழாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அடுத்த நிமிடம் எனக்கு மரணம் வந்து விட்டால் என்ற பிள்ளைகளுடைய செய்தி என்ன என்ன தாய் செய்தி என்ன என்னை பெற்றவர்கள் இப்பொழுது கபிரில் இருக்கிறார்கள் கூட பிறந்தவர்கள் கபிரில் இருக்கிறார்கள் இந்த நிமிடம் இந்த நிமிடம் என்று வெள்ளிக்கிழமை இந்த நேரத்தில் அவர்களுடைய கபிரிலே அவர்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ன நடக்கிறது சிந்தித்துப் பாருங்கள் சகோதரர்கள் என்ன நடக்கிறது சொர்க்கத்தில் இருக்கிறார்களா நரக படுகொலையில் இருக்கிறார்களா அவர்களுடைய நன்மையின் காரணமாக கபரில் இருந்து உயர்த்தப்பட்டு சொர்க்கத்துக்கு சென்று விட்டார்களா அல்லது அவர்களுடைய பாவத்தின் காரணமாக அந்த இருட்டறையிலே நொறுக்கப்பட்டு அல்லாவுடைய தண்ணனைக்கு உட்பட்டு விட்டார்களா யாருக்கு தெரியும் இதே நிலைதான் நமக்கும் வரப்போகிறது ஆகவே உலகத்துல எங்க போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் மௌத்த மறந்து மட்டும் வாழக்கூடாது மௌத்த அடிக்கடி நினைக்கிறது அமல் செய்யறதுக்கு லேசி தொழுகிறதுக்கு லேசி சிக்கிர செய்யறது லேசி மௌத்தை நினைக்கிறவன் அமல் லேசி குருவா லேசி குடும்பத்தை தீனுடைய அடிப்படையிலே இஸ்லாமிய அடிப்படையிலே லேசி வியாபாரம் செய்வதில் நடந்து கொள்றது ஏசி ஹலாத்தில் இருந்து லேசி மௌத்தை முன்வைத்து வாழும்பொழுது ஆகவே எல்லாரும் அடையவருக்கும் அந்த மரணத்தை அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் சாந்தியானதாக ஈடற்றம் மிக்கதாக ஆக்கி அருள்வானாக அல்லா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக நன்மைக்கு வழிகாட்டுவாயாக பாலத்திலிருந்து நம்மை பாதுகாப்பாயாக நாம் எல்லாரையும் காத்துக் அந்த இருக்கும் அந்த மௌத்தையா அந்த மௌத்த சக்கராத்தை நமக்கு லேசு வருத்தவாயாக சக்கராத்தினை வருத்தத்தை கொண்டு நம்மை சோதித்து விடாத யாருலாம் நம்முடைய உடம்புகள் தாழ்ந்தாது யா உன்னுடைய அருள் தேவை யா உன்னுடைய கிழுவை நமக்கு தேவைப்படுகிறது நமக்கு நேரான வழியை காட்டுவாயாக உனக்கு விருப்பமான வாழ்க்கையை நஷ்டம் பார்க்குவாயாக நபிகளாரின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க தௌபம் செய்திடுவாய் பாவம் செய்பவர்களை பாவத்திலிருந்து பாதுகாத்துடுவாயார் நன்மைகளை விட்டு தூரமாக வாழ்பவர்களை நன்மைகளின் பக்கம் நெருக்கி வைப்பாயாக உலகத்திலே சுவர்க்கத்துக்காக உழைக்க தௌவு செய்திடுவாய் உலகத்துக்காக உழைக்கிறோம் யாழ் வா உலகத்தை கோடி கோடியாக சேர்த்து வைத்திருக்கிறோம் யாழ்வா ஆக மறந்திருக்கும் நமக்கு நம்முடைய சிந்தனைகளை தூண்டி தூண்டிவிடுவாயாக கபுரை நரகத்தை நம்முடைய முன்னால் வைத்து அதற்காக உழைக்கக்கூடிய நல்ல கூட்டத்தில் நாம் அத்தனை பேரையும் ஆலமீன்